Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. நல்லா சுட சுட கம கமன்னு பூண்டு சாதம் தான் பார்க்க போகிறோம். டிஃபன் பாக்ஸுக்கு என்னடா பண்ணலான்னு நைட்லேருந்து யோசனையாக இருக்கும். இது மாதிரி சட்டுன்னு செஞ்சு நீங்கள் பேக் பண்ணி கொடுத்துடலாம். நல்ல ஃப்ளேவரோட ஈவினிங் வரைக்குமே இது கெட்டே போகாது. இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா பசு நெய்யாக சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கைப்பிடி தட்டின பூண்டை நான் வச்சுருக்கேன். பூண்டை எடுத்துகிட்டு தட்டிட்டு ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். தட்டிட்டு சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுக்க போகிறோம். இது லைட்டாக வறுபட்டு வந்த உடனே நம்ம காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு எடுத்து நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஃப்ரெஷ்ஷாக உருவன கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலஞ்சு முந்திரியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாமே மீடியம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து கொடுக்கலாம். நம்ம போட்டிருக்க பூண்டு மிளகாய் எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இந்த பூண்டு சாதம் பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போகிறவங்களுக்கு மட்டும் இல்லை, புதுசாக உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னாவும் இந்த ரைஸை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா ஃபீடிங் மதர் எல்லாருமே பூண்டை நெய்யில் வறுத்து சாப்பிடுவாங்க. அப்படி சில பேர்த்துக்கு சாப்பிட பிடிக்காது. இது மாதிரி பூண்டு சாதம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அதை எடுத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூண்டு சாதம் சூப்பராக செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் கொடுக்கும். கூடவே ஒரு தக்காளியை ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம போட்டிருக்க வெங்காயம் தக்காளி நல்லா மேஷ் ஆகி வரணும். ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ இன்னொரு சைடில் நம்ம உதிரி உதிரியாக வடிச்சிருக்க சாத்து கூட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே நல்லா ரைஸாக ஆற விடுங்க. முக்கியமாக சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா மேஷ் ஆகி வந்துருச்சு. இது கூட நம்ம கொர கொரப்பாக அரைச்ச பூண்டு மசாலாவை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா கலரி விடுங்க. நம்ம போட்டிருக்க வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்ச சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வரமிளகா காரமே போதுமானது. இது கூட நீங்கள் தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். முக்கியமாக அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. லைட்டாக கீழேருந்து கிளறி கொடுங்க. மசாலா எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி வரும். இந்த பூண்டு பொடியை நீங்கள் செஞ்சு ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையானப்போ சட்னி எடுத்து நீங்கள் ரைஸ் வச்சு கிளறிக்கலாம். இதுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. ஃப்ளேவரோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கும் பெரியவங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக குழந்தை பெற்றவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பூண்டோட ஸ்மெல் உங்களுக்கு பிடிக்கலனா கூட இந்த சாதம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.